ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 49. தொகுதி 8. தியானம். பாடல் 580. ஒன்னா நயனத்தில் உற்ற ஒளிதன்னை கண்ணாரப் பார்த்து கலந்தங்கு இருந்திடில் விண்ணாறு வந்து வெளிகண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே. பொருள்: ஞானக்கண்ணின் பார்வையில் உள்ள தெய்வீக ஒளியை மனக்கண்ணால் தெளிவாக கவனித்து தியானம் செய்ய வேண்டும். அந்த ஒளியோடு கலந்து தியானத்தில் இருந்தால் ஆகாயத்தில் இருக்கும் கங்கையைப் போல புனிதமான அமிர்தம் தலைக்கு மேல் உள்ள சஹஸ்ராரத்திலிருந்து கீழ் நோக்கிப் பாயும். அது ஞானம் வெளிப்படும் புருவமத்தியில் வேகமாக பரவி அங்கே எந்தவித முயற்சியுமின்றி இயல்பாகவே நிலைத்து நின்று பேரின்ப நிலையை கொடுக்கும். அந்த பேரின்பத்தை தியானம் செய்வோரால் அனுபவிக்க முடியும். Meaning: One should meditate by clearly observing the divine light in the vision of the eye of wisdom with the mind's eye. If one meditates with that light, the sacred nectar, like the Ganges in the sky, will flow downward from the Sahasrara above the head. It will spread rapidly to the center of the eyebrows, where wisdom emerges, and there, naturally and without any effort, it will remain and give a state of bliss. Those who meditate can experience that bliss. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.